வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நாம் வந்திருக்க இடம் மருதமலை முருகன் கோயில். கோயம்புத்தூரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான் வந்திருக்கோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே, கோயம்புத்தூர் வந்துருங்க. கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு ஃப்ரீக்வெண்ட் பஸ் சர்வீஸ் அவைலபிளாகவே இருக்குது. சப்போஸ் நீங்கள் ட்ரெயினில் கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு வந்து மருதமலை கோயில் ரீச் ஆகிறதுக்கு பஸ் சர்வீஸ் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மருதமலை அடிவாரம் வரைக்கும் தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்க பஸ்ஸில் வர முடியும். ஒன்ஸ் மருதமலை அடிவாரம் ரீச் ஆன பிறகு நடைபாதை வழியாகவும் நீங்கள் வந்து மலை மேலே ஏறலாம், அல்லது நம்மளோட ப்ரைவேட் வெஹிக்கிளாக இருக்கக்கூடிய கார், பைக்லையும் ட்ராவல் பண்ணலாம். பைக்குக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதை தவிர்த்து மருதமலை முருகன் கோயிலே பார்த்தீங்கன்னா ஒரு மினி பஸ் வந்து ஃபெசிலிட்டியும் இருக்குது. அது டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பெர் ஹெடுக்கு அடிவாரத்துலேருந்து மலை மேலே உள்ள கோயில் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கு. இந்த கோயிலில் தண்டாயுதபாணி, மருதாச்சலமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி என்று மூணு பேர்களை முருகப்பெருமானை அழைக்கிறாங்க. இது ஆறு படை வீடுகளை ஏழாவது படை வீடாக மருதமலை கருதப்படுது. முற்காலத்தில் இந்த கோயிலில் கொங்கு வெட்டுவ மன்னர்கள் தான் பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே நேரத்தில் இது பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கும் முற்பட்ட காலகட்டத்திலேருந்தே இந்த கோயில் இங்கே இருந்ததாக சொல்லப்படுது. மருத மரங்கள் அதிகம் நிறைஞ்சதாலையும் அந்த மலையை ஆட்சி செய்கிறதுனால தான் மருதாச்சலமூர்த்தியின் முருகப்பெருமானுக்கு இன்னொரு பேரில் அழைக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த மருத மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த நீரை தான் வந்து சாமியோட அபிஷேகத்துக்கும் பயன்படுதா சொல்லப்படுது. இந்த கோயிலில் பாம்பாட்டி சித்தருக்குமே வந்து தனி சன்னதி இருக்குது. பாம்பாட்டி சித்தருக்கு ரொம்ப ஆடம்பரமான அலங்காரம் செய்கிறது கிடையாது. விபூதி காப்பு காவியுடைய அணிவிச்சு தான் அலங்காரம் செய்கிறாங்க. இது மூலியமாக வரக்கூடிய மக்கள் எளிய வாழ்க்கையை பின்பற்றணுன்றதான் இந்த அலங்காரம் வந்து எல்லாருக்குமே உணர்த்துது. நான் மருதாச்சலமூர்த்தி சுப்பிரமணியர் சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டேன் நண்பர்களே. அந்த தரிசனம் பண்ணது ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நல்லா அலங்கார கோலத்தில் காலையில் பார்க்கும்போது அவ்வளோ நல்லாவே இருந்துச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே நேரத்தில் என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட், இந்த கோயிலில் வந்தீங்கன்னா வந்து சாமியோட உற்சவர் சிலையை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபியும் எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. நானும் வீடியோஸ் எடுத்திருக்கேன், ஆனால் கோயில் சன்னதி வெளிப்புறத்தை மட்டும் தான் எடுத்திருக்கேன். வீடியோ பர்பஸ்க்காக தான் எடுத்தேனே தவிர்த்து நான் வந்து சாமி சிலையை வந்து எடுக்கவே இல்லை. அதே விஷயத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தது மூலயமா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறையா வந்து சில டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நான் நம்புகிறேன். அப்படி நான் அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்த அந்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் ஒரு உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ninety five percentage of people வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகும், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. அதே நேரத்தில் நம்ம வீடியோஸில் என்னென்ன அப்டேட்லாம் வேணும், என்னென்ன அப்டேட்ஸ் வேணும், அதே நேரத்தில் எந்தெந்த இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை நான் பா அந்த இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் நண்பர்களே. நம்ம சேனலில் இதே மாதிரி அதிக பயணம் சார்ந்த வீடியோக்கள், அதே நேரத்தில் கோயில்கள், முக்கியமான இடங்கள், முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் எல்லா வீடியோஸையும் நான் வந்து கவர் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் நண்பர்களே. இந்த வீடியோ இது உங் இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கொள்வோம். And then bye bye from M Rajaram. Stay tuned நண்பா.